ஹே கைஸ், என் பேர் ஆஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு வித்தியாசமான வீடியோ. ஸோ புதுசாக எந்த டிவைஸை பற்றியும் நம்ம பார்க்க போகிறதில்ல. பட் ரீசெண்டாக Android Authority Samsung பற்றி ஒரு ஆர்டிகல் வந்துச்சு. Android Authorityக்கும் iFixit சிஇஓக்கும் ஒரு இன்டர்வியூ. ஸோ இங்கே Samsungோட ஹிப்போக்ரிட்டிக்கல் ப்ராக்டிசஸ், அதாவது எப்படி ஒரு சைடில் ஏழு வருஷம் நாங்கள் அப்டேட்ஸ் கொடுக்குறோம், டிவைசஸை வந்து நீங்கள் பல நாள் யூஸ் பண்ணலாம், கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாம், லாஞ்சிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறோம், நாங்கள் ரொம்ப என்வாயர்மெண்ட் கான்ஷியஸாக இருக்கோம், அதனால தான் சார்ஜர்லாம் பாக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம், தேவையில்லாமல் இ வேஸ்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இன்னொரு சைடில் ஆக்சுவலான டிவைசஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தடங்கள் எடுத்துகிட்டு வராங்க. எப்படி அவங்களோட ப்ராக்டிசஸ்னால இ வேஸ்ட் ஆக்சுவலாக இன்க்ரீஸ் ஆகுது, அவங்க ப்ராஃபிட் மார்ஜினை மட்டும் பார்த்து வெளியில் மார்க்கெட்டிங்னாலையும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்னாலையும் எப்படி மக்களை மிஸ்லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி. ஸோ எனிவேஸ், அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி கைஸ், நான் Samsung கூட ஒர்க் பண்ணையில் சில விஷயங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். சில நேரம் அவங்களோட ஐடியாஸ் இனிஷியலாக ரொம்ப பியூராக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல எண்ணத்தோடு தான் எடுத்துகிட்டு வருவாங்க, இன்டென்ஷன் கரெக்டாக தான் இருக்கும். பட் Samsung ஒரு பெரிய கார்ப்பரேட் என்வாயர்மெண்ட். ஸோ அந்த ஐடியா வந்து அந்த கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரில் போய் மேனேஜர் அவனுக்கு மேலே இருக்கிறவன் அவனுக்கு மேலே இருக்கிறவன் அப்படியே போகையில் ஃபைனலாக நம்மளுக்கு கிடைக்கிற அந்த எண்ட் ப்ராடக்ட், யூசர்ஸ்க்கு கிடைக்கிற அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஓகே தான் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள், galaxy ஆல்ஃபா ஃபோன் எடுத்துக்கோங்க. அந்த ஃபோன் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகையில் ஃப்ளாக்ஷிப் மாதிரி ஃபோன், ஆனால் ஃப்ளாக்ஷிப் இல்லாத ப்ரைஸ்க்கு அப்படின்னு சொல்லி தான் லான்ச் ஆச்சு. ஆனால் அது கூடிய சீக்கிரம் galaxy ஏ சீரீஸாக அப்படியே மார்ஃப் பண்ணிட்டாங்க. பட் அந்த ஏ சீரீஸும் இனிஷியலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளாஸ் பேக்ஸ், அந்த செக்மெண்ட்டில் வேறு யாருமே கிளாஸ் பேக் கொடுக்காத பாயிண்டில் ஐபி சிக்ஸ் எயிட் ரேட்டிங், அந்த செக்மெண்ட்லலாம் ஐபி ஐ மீன் ஃப்ளாக்ஷிப்ஸே இப்போ ஐபி ஐபி சிக்ஸ் எயிட் இல்லாமல் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எதுலேயுமே இல்லாத விஷயங்களை கொடுத்தாங்க. ரேட் அதிகம் இல்லைன்னு சொல்ல, பட் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தேதிக்கு ஏ சீரீஸ் எப்படி இருக்குது? காம்படிஷனே இல்லாத வெஸ்டர்ன் மார்க்கெட்ஸில் இதுதான் எங்கள் மிட் ரேஞ்சர்னு விற்கிறாங்க. இல்லை இந்தியா மாதிரி மார்க்கெட்டில் இது ஆஃப்லைனுக்காக அஃப்கோர்ஸ் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் அதை பற்றி பேச விரும்பலை. பட் இப்படி தான் ஓவரால் அந்த இனிஷியலான தாட் நல்லா இருந்தாலும் ஃபைனல் இம்ப்ளிமெண்டேஷன் இப்படி மாறிடுது. எஃப்இ டிவைசஸ் எடுத்துக்கோங்க, அதுவும் இதே மாதிரி ஆரம்பித்து மாறினது தான். ஸோ இந்த மாதிரி iFixit கூட ஒரு விஷயம் நடந்துச்சு. இப்போ பல வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு, நம்ம கொஞ்சம் கொசுவர்த்தி சுருள்லாம் சுற்றி ஃப்ளாஷ்பேக்கில் போனோம் ஃபுல் பிக்சர் கிடைக்கிறதுக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல Samsungோட சிலாப்ஸ் டீமில் உள்ள சில எம்ப்ளாயீஸ் அப்சைக்ளிங்னு ஒரு ப்ரோக்ராமை புஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அப்சைக்ளிங் ப்ரோக்ராம் பேசிக்காக என்னென்னா, பழைய Galaxy devices, end of life devices, அதாவது அப்டேட்ஸ் வராத டிவைசஸ், அதெல்லாம் வந்து இ வேஸ்ட் ஆக்கிறதுக்கு பதிலாக நம்ம ரீபர்பஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ ஒரு லேப்டாப் இல்லை ஒரு பிசி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு ஒரு புது எடிட்டிங் பிசி பில்ட் பண்ணேன். அப்போ என் பழைய பிசி என்ன பண்ணேன், ஒரு பிளெக்ஸ் சர்வராக மாற்றினேன். ஸோ இந்த மாதிரி பிசி லேப்டாப்புங்கிற நம்ம நார்மலாக புதுசு வாங்கையில் பழசை ஒன்று விற்றுருவோம், இல்லை வேறு எதுக்காவது ரீபர்பஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இப்போ ஃபோன்ஸுன்னு வரையில் ஃபோன்ஸ்னால் என்ன, ரொம்ப காம்பேக்டான கம்ப்யூட்டர்ஸ். அப்போ கம்ப்யூட்டர்ஸை ரீபர்பஸ் பண்ணுற மாதிரியே ஃபோன்ஸையும் நம்ம ரீபர்பஸ் பண்ண முடியணும்ல. இதுதான் galaxy அப்சைக்ளிங் ப்ரோக்ராம். ஸோ பழைய galaxy டிவைசஸை எடுத்து, எண்ட் ஆஃப் லைஃப் galaxy டிவைசஸை எடுத்து அந்த ஃபர்ம்வேரை வைப் பண்ணிவிட்டு ஸ்பெசிஃபிக்கான யூசர்ஸ்க்கு தனியாக அதில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி. அந்த பாயிண்டில் அவங்க டெமோவில் வச்சுருந்ததே பழைய galaxy ஃபோனில் full fledged desktop operating system Linux, இல்லை ஒரு ரெட்ரோ கான்சோல் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எஸ், ஆண்ட்ராய்ட்லேயும் நம்ம ரெட்ரோ கான்சோலாக யூஸ் பண்ண முடியும், ஃபோன்ஸே இல்லைன்னு சொல்ல. பட் இது கொஞ்சம் வேறு லெவலில் டோட்டலாக சாஃப்ட்வேரை வைப் பண்ணிவிட்டு கஸ்டம் சாஃப்ட்வேர் போட்டு அந்தந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ இந்த பூத்தோட பிக்சரை பார்க்கலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆமாம் இது samsung அப்ரூவ்டாக இருந்தாலும் சாம்சங்கோட ஃபுல் மார்க்கெட்டிங்லாம் இங்கே இல்லை. ஓகே, யாரோ ஆரம்பிச்சிருக்காங்க, கேட்கல, சரி பண்ணிப்பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி க்ரீன் லைட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பூத்தை தான் iFixit notice பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு iFixit பற்றி தெரிலனா iFixit பேசிக்காக ரிப்பேர் கைட்ஸ் கொடுப்பாங்க அவங்க வெப்சைட்டில். ஸோ என் நான் பர்சனலாக என்னோட என்விடியா ஷீல்டு போர்ட்டபுளில் பேட்ரி மாற்றுறதுக்கும் என்னோட சில த்ரீ டிஎஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் அவங்க கைட்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரொம்ப காம்படெண்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட மெயின் எய்ம் இருக்கிற டிவைசஸை யூசர்ஸே எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும், நம்மளே நம்ம டிவைசஸை ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மென்டாலிட்டியில் இருக்கிற iFixitக்கு இந்த galaxy அப்சைக்ளிங் ப்ரோக்ராம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. ஸோ samsung கிட்ட ரீச் அவுட் பண்ணாங்க, சவுத் கொரியா போனாங்க. இனிஷியல் டாக்ஸ்க்கு அப்புறம் அவங்க C E O on stage S D C Samsung developer conference twenty செவன்டீனில் இதை ஆன் ஸ்டேஜ் அனௌன்ஸ் பண்ணாப்ல. ஆனால் அதை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் samsung escape. இன்டர்வியூவில் அந்த சிஇஓவே சொல்லியிருப்பாப்புல, இந்த மாதிரி எங்கள் மெயிலுக்கு கூட ரிப்ளையே வரல, எதனால இந்த ப்ரோக்ராமை கட் பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. இப்போ iFixit சைடில் அவங்க கெஸ் பண்ணுறது எனக்கும் லாஜிக்கலாக படுறது, இனிஷியலாக க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க, பட் சாம்சங்கில் ஹையர் அப்ஸ் யாரோ பார்க்கல, எதுக்கு நம்ம இதை பண்ணுறோம், நம்ம பழைய டிவைசஸில் சாஃப்ட்வேரையும் தூக்கிடுறோம், ஸோ நம்மளுக்கு கஸ்டமர் டேட்டாவும் கிடைக்க போகிறதில்ல, ப்ளஸ் அதை ரீபர்பஸ் பண்ணி ரன் பண்ணால் இன்றைக்கி நம்மளோட புது ஐஓடி டிவைசஸ் எதையாவது வாங்குறதுக்கு பதில் இன்னமும் அந்த பழைய டிவைசஸ் யூஸ் பண்ணிட்டுருப்பாங்க, நம்மளுக்கு தான் காசு தான் வேஸ்ட் ஆகுது, என்னத்துக்கு தேவையில்லாமல் நிறுத்து அப்படின்னு யாரோ ஸ்டாப் பண்ண மாதிரி தெரியுது. ஆனால் இங்கேயும் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, ஒரு நல்ல ஐடியா samsung கிட்ட வந்தாலும் அந்த கார்பரேட்டில் அப்படியே போயிட்டு அது ஒரு மாதிரி மார்ஃப் ஆகி நம்மளுக்கு ஃபைனலாக வரையில அந்த எண்ட் ரிசல்ட் மொக்கையாக இருக்கும்ட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு galaxy அப்சைக்ளிங் கிடச்சிது, galaxy அப்சைக்ளிங் அட் ஹோம்னு. இதில் சில செலக்ட் galaxy ஃபோன்ஸில் ஒரு ஆப் மூலமாக சில சில செலக்ட் ஃபீச்சர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. இனிஷியலான ஐடியா, பழைய எந்த galaxy டிவைஸாக இருந்தாலும் அதில் full fledged operating system, Linux operating system run பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்லேருந்து இப்போ சில galaxy டிவைசஸில் ஒரு ஆப் மூலமாக சில எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்ஸ் ஆட் பண்ணுறாங்கங்கிறது ஐடியா, எக்ஸிக்யூஷன், நடுவில் samsung கார்ப்பரேட். உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் iFixit பற்றி சொன்னேன்ல, எல்லாரும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும், அவங்க காசு பார்க்கணும். ஸோ அவங்களோட பிஸ்னஸ் மாடல் ரெண்டு விதத்தில் அவங்க காசு பார்க்குறது. ஒன்று, ஹார்ட்வேர் சேல்ஸ் பண்ணுறாங்க, டூல் கிட்ஸ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. விலை அதிகம், வாங்குறதுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா வாங்குங்க. நான் ஒரு நாலு வருஷம் முன்னாடி எனக்கு ஒன்று வாங்கினேன், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, தாறுமாறு டூல் கிட். ரெண்டாவது, பிராண்ட்ஸ் கூட கொலாபரேஷனில் ஸ்பேர் பார்ட்ஸ் சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு தான் அந்த அப்சைக்ளிங் மேட்டர்லாம் நடந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் samsung இந்த தடவை iFixit-ஐ காண்டாக்ட் பண்ணாங்க. இப்போ galaxy அப்சைக்ளிங்கில் iFixit சிஇஓ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லான்ச்சே ஆகாத ப்ரோக்ராமாக போய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்புல. எண்ட் ஆஃப் the டே பார்க்குறதுக்கு என்ன இவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமும் இங்கே சரி அது ஏதோ ஒரு பெரிய ப்ரோக்ராம், பட் இது வெறும் பார்ட்ஸ் சேல்ஸ் தானே, இதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த கொலாபரேஷனுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் iFixit ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இங்கே தான் சாம்சங்கோட ரிப்பேர் ப்ரோக்ராம்ஸில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. ஏற்கனவே அவங்க பல பிராண்ட்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மோட்டோரோலாவோட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க அவங்களோட பார்ட்ஸ் சேல்ஸ்க்கு. அதுக்கப்புறம் கூகுள் பார்ட்ஸ் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிற திங்கிங்கில் தான் இங்கே வந்தாங்க. ஆனால் பிரச்சனை இருந்துச்சு ஸ்டார்டிங்லேருந்தே. ஸோ சாம்சங்கோட சில டிமாண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதாவது ஒரு கன்சியூமருக்கு ஒரு குவார்ட்டருக்கு, அதாவது மூணு மாதத்துக்கு ஏழு ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் மேக்ஸிமமாக விற்க முடியும் அப்படின்னு. இப்போ iFixit மாதிரி ஒரு சைட்டில் சர்வீஸ் ஸ்டோர்ஸ், இப்போ samsung ஆத்தரைஸ்ட் இல்லாமல் regular service stores, regular independent repair technicians இவங்கெல்லாம் கூட வாங்குவாங்க. ஸோ இப்போ உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மொபைல் ரிப்பேர் கடையை எடுத்துக்கோங்களேன், எத்தனை samsung ஃபோன்ஸ் அவங்க ஒரு ஒரு நாளில் ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அட்லீஸ்ட் ஏழு ஃபோன் இருக்காதா? மூணு மாதத்துக்கு மொத்தம் ஏழு ஸ்பேர்ஸ் தான் ஒரு ஆளுக்கு விற்க முடியும் அப்படின்னு லிமிட்டேஷன் போடையில் iFixit மாதிரி ஒரு ஒரு சைட்டால் சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ்க்கோ இல்லை சர்வீஸ் ஸ்டோர்ஸ்க்கோ டேரெக்டாக விற்க முடியல. ஸோ இது எடுத்தோடனே ஒரு பிரச்சனையாக இருந்தது. அடுத்து டைரக்ட் கன்சியூமர் சேல்ஸ்னு வரையில ஸ்பேர் பார்ட்ஸோட விலை ரொம்ப அதிகம். பட் இது ஒரு samsung பிரச்சனை மட்டும் கிடையாது. எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்களேன். இப்போது யூஎஸ் ப்ரைஸஸ் இது அஃப்கோர்ஸ். இப்போது ரெண்டு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Motorola Edge twenty twenty two launch பண்ணாங்க யூஎஸில். அதுக்கு ஒரு டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் விலை நூற்றி இருபது டாலர்ஸ். அந்த பாயிண்டில் பிக்சல் செவன் வந்துச்சு. பிக்சல் செவனோட டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் விலை நூற்றி நாற்பது டாலர். சாம்சங்கோட ஃபோன் அந்த பாயிண்டில் obviously S twenty two display replacement விலை நூற்றி அறுபது டாலர். ஸோ கொஞ்சம் அதிகம். ஆனால் samsung டிஸ்பிளே பேட்ரி ரெண்டுத்தையும் சேர்த்து ஆஃபர் பண்ணுறாங்க, ரெண்டுத்தையும் ஒரு காம்போவாக மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா சாம்சங்கோட டிசைன், samsung இன்ஜினியரிங்கில் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா டிஸ்பிளே பின்னாடி எக்கச்சக்கமாக க்ளூ போட்டு அந்த பேட்டரியை டிஸ்பிளேயோட ஃபியூஸ் பண்ணிடுறாங்க, ஒட்டிடுறாங்க. ஸோ அவங்க விற்கையில் நாங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படி மட்டும்தான் விற்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு டிஸ்பிளே உடச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வித்தியாசம் கிடையாது. மோட்டோரோலானா நூற்றி இருபது டாலர், கூகுள்னா நூற்றி நாற்பது, சாம்சங்னா நூற்றி அறுபது, பரவாயில்ல, பேட்டரி கூட புதுசு கிடைக்குது, கிரேட். ஆனால் ஃபோனில் நம்ம மேக்ஸிமம் சேஞ்ச் பண்ண வேண்டிய விஷயம் என்ன?
பேட்ரி. ஸோ அப்படி பேட்ரின்னு வரையில் மோட்டோரோலாவில் நாற்பது டாலர், கூகுளில் ஐம்பது டாலர், ஆப்பிள்லேயே தொண்ணூத்தொம்பது டாலர் தான். ஆனால் Samsungல நீங்கள் நூற்றி அறுபது டாலர் கொடுத்தே ஆகணும். நியாயமா? சரி, அதை விடுங்க. திருப்பியும் ஆப்பிள்னு நான் சொல்லல, ஆப்பிள் இங்கே தொண்ணூத்தொம்பது கம்மி, ஆப்பிள் நல்லவங்கெல்லாம் கிடையாது. டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஆப்பிள் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வாங்குறாங்க. ஆப்பிள் வந்து வேற லெவலில் அவங்க கஸ்டமர்ஸ் காப்பு வைக்கிறாங்க. அதை பற்றி பேசணும்னா பல வீடியோ பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, நம்ம இப்போதைக்கு இந்த வீடியோவில் Samsung பற்றி பார்ப்போம். சரி, அதை விடுங்க. இப்போ பேட்டரி ரீப்ளேஸ் பண்ண முடியுமா தனியாக? பண்ணலாம், கஷ்டம். Samsungோட ஓவரால் டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆப்பிளில் கூட ஐஃபோனில் கூட நீங்கள் ஃப்ரண்ட்டில் பேனலை கழட்டி உள்ளே உள்ள பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ண முடியும். பட் Samsungல நீங்கள் பேக் பேனலை கழட்டி உள்ளேருந்து பல விஷயங்களை ரிமூவ் பண்ணி போர்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபைனலாக டிஸ்பிளே பேட்டரிக்கு வர முடியும். ஸோ அங்கேயும் பேட்டரி ஃபியூஸ் ஆகிருக்கிறதுனால ப்ளஸ் Samsung அஃபிஷியலாக பேட்டரியை தனியாக விற்காததுனால தேர்ட் பார்ட்டி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். Samsung phones பாப்புலராக இருக்கிறதுனால தேர்ட் பார்ட்டி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் ஈஸியாக அவைலபிளாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இதை கொஞ்சம் இங்கே ஹீட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், பட் பண்ண முடியும். ஸோ இங்கே தான் நம்மளுக்கு அடுத்த பிரச்சனை வருது. ஸோ நான் சொன்னேன்ல, இப்போ iFixit மாதிரி ஒரு சைட்டில் ஒரு இண்டிபெண்ட் ஸ்டோரால் அவங்கக்கிட்டேருந்து ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் வாங்க முடியாது. ஏன்னா ஏழு யூனிட்ஸ் தான் மூணு மாதத்துக்கு ஒரு ஆளுக்கு விற்க முடியும்னு Samsung limitation கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெகுலர் ஸ்டோர்ஸ்லலாம் அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் எங்கே வாங்குவாங்க? ஜெனுவன் பார்ட்ஸ் வேணும்னா எங்கே வாங்குவாங்க? டேரெக்டாக Samsung கிட்டேருந்து மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ இதுக்கு four o four media அப்படின்னு ஒரு சைட்டில் சில லீக்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடச்சிது. ஸோ அதை வச்சு பார்க்கையில் ஓகே, திருப்பியும் இனிஷியல் ஐடியா, எதுக்கு நடுவில் ஒரு மிடில் மேன் கிட்டேருந்து ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் வாங்கிட்டு கன்சியூமர்ஸ்க்கு எப்படியோ Samsung ஒரு மார்ஜின் வைக்க போகிறாங்க, அந்த சர்வீஸ் டெக்னீஷியன் ஒரு மார்ஜின் வைக்க போகிறாப்புல. ஸோ அந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதுமே, நடுவில் எதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை ஒரு iFixitக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின் கொடுத்துக்கிட்டு. அதனால யார் வாங்கணும்னாலும் டேரெக்டாக எங்கள் கூட கான்ட்ராக்டில் வாங்கன்னு Samsung சொன்னாங்க. ஐடியா நல்லது, பட் இம்ப்ளிமெண்டேஷன் வரையில் இங்கே வச்சிருக்கிறாங்க எக்கச்சக்கமாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ இப்போ ஒரு சர்வீஸ் டெக்னீஷியனாக இப்போ Samsung கிட்டேருந்து டிரெக்டாக ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு கான்ட்ராக்ட் போட்டால் பல விஷயங்கள், காசு கொடுத்தா மட்டும் பத்தாது, பல விஷயங்கள் அந்த சர்வீஸ் டெக்னீஷியனோ சர்வீஸ் ஸ்டோரோ Samsungக்கு பண்ண வேண்டியிருக்கும். அதில் ஒன்று என்னென்னா, இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்காக போகிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு போகிறீங்கன்னா உங்களோட ஃபுல் இன்ஃபர்மேஷனும், பேர், ஃபோன் நம்பர், என்ன இஷ்யூ, ஃபோன் ஐடென்டிஃபையர் எல்லாமே Samsungக்கு அவங்க சப்மிட் பண்ணி ஆகணும். இது வெள்ளைக்காரனுக்கு பிரச்சனை, எங்கள் ப்ரைவசி இது அதுன்னு. நம்மளுக்கு அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இப்போ ஒரு Samsung ஃபோனில் நம்ம போய் ஒன் யூஐ சைன் இன் பண்ணோம்னாலே எல்லா டேட்டாவும் Samsungக்கு போயிடுச்சு. ஸோ இந்த ப்ரைவசி கதையை விட்டுருவோம். ஆனால் இங்கே இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, ஒரு முக்கியமான கிளாஸ் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, பேட்ரி இப்போ ஒரு எஸ் டுவெண்ட்டி டூவில் பேட்டரியை மாற்றணும்னா அஃபிஷியலாக நூற்றி அறுபது டாலர் கட்டணும். அந்த ஃபோனே இரநூறு டாலருக்கு இபேல அவைலபிளாக இருக்குது ரீஃபர்பிஷ்ட். ஸோ பேட்டரி மட்டும் நூற்றி அறுபது டாலர் கட்டி அஃபிஷியல் நம்ம வாங்க முடியாது. அப்போ அன்அஃபிஷியலாக நீங்கள் ஒரு பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கடுத்து உங்கள் ஃபோனில் வால்யூம் பட்டன் ஸ்டக் ஆகுதுன்னு ஒரு லோக்கல் ஸ்டோருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த ஸ்டோர் Samsung இந்த மாதிரி டீலில் ஸ்பேர்ஸ் வாங்குறதுக்கு டீலில் இருந்தாங்கன்னா, இந்த ஃபோனில் தப்பான பேட்டரி இருக்குது, ஒரிஜினல் பார்ட் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோனை டிஸ்அசம்பிள் பண்ணி அவங்க வாங்கி வச்சுக்கணும். இது samsung கான்ட்ராக்டில் இருக்குது. எல்லா கடையிலையும் என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பேட்டரியோட ஒரு கடைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபோனை பிடுங்கி வச்சுப்பாங்கன்னு நான் சொல்ல, ஆனால் டெக்னிக்கலாக அவங்க பிடுங்கி வச்சுக்கணும். அதுதான் samsung கான்ட்ராக்டில் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவங்க பெருசாக என்ஃபோர்ஸ் பண்ணலங்கிறதுனால இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. திருப்பியும் தேவையில்லாமல் இ-வேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஒரு ஃபோனை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையில்லாமல் தடங்கள் எடுத்துகிட்டு வராங்க. இது மட்டும் இல்லை, இப்போ samsung கிட்டேருந்து டைரெக்டாக ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறாங்கன்னா அவங்க ரெண்டு லெவல் ரிப்பேர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்று, பேசிக்காக பார்ட்டை ஸ்வாப் பண்ணலாம். அதாவது உங்கள் ஸ்பீக்கரில் ஒரு பிரச்சனை இருக்கா, புது ஸ்பீக்கர் கொடுக்கலாம். உங்கள் போர்டில் ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த போர்டை அப்படியே மாற்றலாம். ஏன்னா samsung கிட்டேருந்து டேரெக்டாக ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறாங்கன்னா அந்த கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி ஒரு போர்டு பிரச்சனைன்னு வந்தால் ஒரு ரீசால்டர் பண்ணணுன்னா பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரைட் கிடையாது, ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஸோ ஐநூறுரூவா வாங்கிட்டு ரீசால்டர் பண்ணி அனுப்புறதுக்கு பதிலாக பாஞ்சாயிரம் ரூபா கொடு போர்டு மாற்றணும் அப்படிம்பாங்க. நம்ம ஊரில் நம்ம ஆளுங்க வேறு லெவல். சும்மா ஒரு சாஃப்ட்வேர் ரீஃப்ளாஷ்க்கு போனாலே ப்ரோ போர்டு போயிடுச்சு மாற்றணும். கண்டிப்பாக அட்லீஸ்ட் நீ உங்களுக்கு நடந்திருக்கும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நடந்திருக்கும், ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு போயிட்டு போர்டு மாற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாமே இங்கேருந்து தான் வருது. ஸோ இது samsung மட்டும் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல, பல பிராண்ட்ஸ் பண்ணுறாங்க, எல்லா பிராண்ட்ஸுமே கிட்டத்தட்ட பண்ணுறாங்க. பட் ஆண்ட்ராய்டில் இருக்கிறதுலே மோசமாக பண்ணுறது samsung தான். நான் ஆண்ட்ராய்டுலன்னு சொல்கிறதுக்கு காரணம், ஆப்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா samsung மாதிரி நாலு மடங்கு. ஓகே, இப்போ இப்போ ஆப்பிளில் இது நான் ரீசெண்ட் ரீசெண்டாக இல்லை, பல வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஐஃபோன் டுவெல்வோ தேர்ட்டீனோ இங்கிலீஷ் வீடியோ. ஒருத்தர் வந்து ரெண்டு புது ஃபோன் வாங்கியிருந்தாப்புல, ரெண்டு ஐஃபோன் தேர்ட்டீன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோனோட வாங்கின உடனடியாக ரெண்டு ஃபோனையும் டிஸ்அசம்பிள் பண்ணி இந்த ஃபோன் டிஸ்பிளே எடுத்து இந்த ஃபோன்லேயும் இந்த ஃபோன் டிஸ்பிளே எடுத்து இந்த ஃபோன்லேயும் போட்டால் எரர் மெசேஜாக வருது. ஃபேஸ் அன்லாக் ஒர்க் ஆகல, ட்ரூ டோன் டிசேபிள் பண்ணாங்க. ட்ரூ டோன் வந்து டிசேபிள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ அப்டேட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் தேவையில்லாமல் சில ஃபங்க்ஷனாலிட்டி கட் பண்ணாங்க. ஏன்னா பார்ட்ஸ் எல்லாமே ஆப்பிளில் டெரெக்டாக மதர் போர்ட்லேயே வந்து ப்ரோக்ராம் ஆயிருக்கும். ஸோ அந்த சீரியல் நம்பர் பார்ட்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஃபோன் ஒழுங்காக ஒர்க் ஆகும். அதை ரீப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆப்பிள் ஆத்தரைஸ்ட் தவிர வேறு யாருக்கும் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ ஆப்பிள் ஆன்டி ரிப்பேருக்கு பல மீன் ரிப்பேர்னு வரையில் பல தடங்கள் போடுவாங்க. சாம்சங்கோட ரொம்பவே ரொம்பவே மோசம். samsung ஆப்பிள் பண்ணுற எல்லாத்தையும் ஒன்று ரெண்டு வருஷம் கழிச்சு காப்பி பண்ணிட்டு தான் வராங்க. இந்த கான்ட்ராக்ட் எல்லாமே ஆப்பிள் போடுற கான்ட்ராக்ட்ஸ் தான், அப்படியே கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி தான் பண்ணியிருக்காங்க இங்கே பல இடங்கள்ல samsung. இப்போ கன்சியூமர்ஸ்க்கு ஹோப்பே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. யூரோப்பியன் யூனியனில் சில லெஜிஸ்லேஷன்ஸ் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்பிளே வந்து ரீசெண்டாக டைப் சி கொடுத்தாங்க, அதை பெருசாக பேசினாங்கன்னா அது காரணம் இயூவில் வந்த சில டிரெக்டிவ்ஸ் பண்ணியே ஆகணும், இல்லை யூரோப்பில் ஃபோன்ஸ் விற்க முடியாது அப்படின்னு அவங்க போட்ட தடைனால தான் இது நடக்குது.
அதே மாதிரி ஆப்பிள் இயூவில் மட்டும் அவங்க ஸ்டோர் இல்லாமல் ஆல்டர்னேட் ஸ்டோர்ஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. திருப்பியும் லீகலாக இயூ ஃபோர்ஸ் பண்ணதுனால அஃப்கோர்ஸ் அதுக்கு எக்கச்சக்கமாக சார்ஜ் போட்டு நிறைய குழப்பம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆப்பிள் எதையுமே சப்பையாக பண்ணிட்டா அது ஆப்பிள் கிடையாது, எல்லாமே இப்படி மூக்க தோணும், பிரச்சனை உண்டாக்கியே ஆனும் கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ எனிவேஸ், ஸோ இப்போ யூரோப்பியன் யூனியனில் உள்ள சில லெஜிஸ்லேஷன்னால ஃபோன்ஸ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், அந்த பேட்ரி எஸ்பெஷலி ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால Samsung அவங்க டிசைன்லேருந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் மாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போவே S twenty three S twenty four ரெண்டுத்துலேயுமே பேட்டரியை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு புல் டேப் கொடுக்குறாங்க. பெரிய விஷயம் கிடையாது, பட் முன்னாடி அது கூட இருக்காது. ஸோ iFixitல அவங்க சொல்கிறது Samsungோட கரண்ட் கரண்ட் டிசைன்ஸ் இயூ லெஜிஸ்லேஷனை பாஸ் ஆகாது, அதனால கண்டிப்பாக Samsung மாற்றி ஆகணும்னு தான் சொல்கிறாங்க. ஸோ டிசைன் மாற சான்சஸ் இருக்குது. பட் ஆனாலும் நம்மளுக்கு ஸ்பேர் பார்ட் சோர்ஸ் பண்ணுறதுலேருந்து ஒரு ரிப்பேர் ஸ்டோர் நம்ம ஃபோன்ஸை எவ்வளோ எஃபெக்டிவாக ரிப்பேர் பண்ண முடியுங்கிற வரைக்கும் தடங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங்கில் இப்போ நம்ம யூடியூப் வீடியோஸ் பார்க்கையில எல்லாரும் சொல்கிறது என்ன, Samsung இப்போ ஏழு வருஷம் அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, Samsung ஒரு டிவைஸ் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் பல வருஷம் அதை யூஸ் பண்ணலாம், அதுக்கு Samsung help பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஒரு சைடில் பில்ட் பண்ணிவிட்டு, இன்னொரு சைடில் சின்ன சின்ன ரிப்பேர்ஸ்க்கு கூட ஃபோனோட விலையே பதினஞ்சாயிரம், இன்றைக்கி விற்றா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகுங்கிற ஃபோனுக்கு ஒரு சின்ன இஷ்யூக்காக போர்டை மாற்றி ஒம்பதாயிரம் ரூபா, டிஸ்பிளேயை மாற்றி இருபத்தோராயிரம் ரூபானா யாரும் மாற்றுவாங்க? அப்போ அது எல்லாமே இ வேஸ்ட்டாக தானே ஆக போகுது. ஏன்னா அந்த ஃபோனை விற்க முடியாது, டிஸ்பிளே உடஞ்சிருக்க ஃபோனை பெருசாக யாரும் வாங்கி யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்போ விற்க முடியா விற்க முடியலன்னா அது இ வேஸ்ட்டாக போகுது. இன்னொரு சைடில் என்ன சொல்கிறாங்க, பத்தாயிரம் ரூபா ஃபோனில் கூட நாங்கள் வந்து தேவையில்லாமல் சார்ஜர்லாம் கொடுக்க மாட்டோம், இ வேஸ்ட், நாங்கள் கோ க்ரீன், என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, நாங்கள் இதுக்காக தான் வந்து இப்போ சார்ஜரே கொடுக்கறதில்ல அப்படின்னு ஒரு பில்டப். இன்னொரு சைடில் இந்த மாதிரி ஆன்டி repair practices ரொம்பவே ஒரு ரொம்ப ஹிப்போக்ரட்டிக்கலாக எனக்கு பட்டுச்சு. இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எப்படிலாம் கன்சியூமர்ஸ்க்கு ஆப்பு வைக்கிறாங்கங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் C four tech தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த ரிப்பேர் இஷ்யூஸ் பற்றி நான் இன்றைக்கி தான் பேசுகிறேன். இங்கிலீஷ் வீடியோஸ் பார்ப்பீங்கன்னா Louis Rossman ஒரு ஆள் இருக்காப்புல, அவர் பல வருஷமாக கூவி கூவி சொல்லின்னு இருக்காரு எந்தெந்த பிராண்ட்ஸ் என்னென்ன பண்ணுறாங்க, எஸ்பெஷலி ஆப்பிள் அண்ட் Samsung எப்படிலாம் ரிப்பேர் பண்ண விடாமல் கஸ்டமர்ஸை டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிறத பற்றி. அவர் சேனலுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அந்த கான்ட்ராக்ட்ஸ் நான் சொன்னதெல்லாமே வந்து வெறும் நான் சொன்னதை வச்சு நம்பாதீங்க, எந்த வீடியோவை பார்த்தும் நம்பாதீங்க. டீட்டெயில்டாக four o four மீடியாவில் அந்த லீக் கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது, அதை படித்து பாருங்கள். அதுக்கும் கீழே லிங்க் கொடுக்குறேன். ப்ளஸ் iFixit ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதாவது இந்த வருஷம் ஒரு சில மாதம் முன்னாடி அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணிட்டாங்க. ஏன்? ஸோ நான் சொன்ன மாதிரி டேரெக்டாக அவங்களால கஸ்டமர்ஸ் கிட்ட பெருசாக விற்க முடியல. ஏன்னா காம்போவாக வரதுனால பேட்ரி கூட யாரும் பெருசாக வாங்குறதில்ல. அதே மாதிரி ஆக்சுவலான சேல்ஸ் பீப்புள்கிட்டையும், ஐ மீன் ரிப்பேர் பீப்புள்கிட்டையும் அவங்களால விற்க முடியல. Samsung limitations, ஏழு யூனிட் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஏழு யூனிட் தான் ஒரு ஆளுக்கு விற்க முடியுங்கிறது. ஸோ அப்போ ஏன் Samsung இந்த பார்ட்னர்ஷிப்பை முதல் இடத்துல எடுத்துகிட்டு வந்தாங்க?
அதுக்கு காரணம் இப்போ யூரோப்பியன் யூனியனில் வந்த லாஸ் மாதிரியே பல நாட்டில் பாஸ் ஆகிறதுக்கு சண்டை நடந்துட்டுருக்கு, லெஜிஸ்லேஷன் வர மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே முந்திட்டு அப்படிலாம் இங்கே எதுக்கு லாலாம் போட்டுன்னு அதெல்லாம் தேவையில்லை, பாருங்கள் நாங்கள் iFixit மாதிரி சைட்டோட சேர்ந்து எங்கள் பார்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்குறோம், யார் வேணாலும் எங்கள் ஃபோன்ஸை ரிப்பேர் பண்ணிக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் நம்ம லீகலாலாம் பார்த்துன்னு அப்படின்னு ஒரு பில்டப்காக தான் இந்த iFixit program இதெல்லாமே புஷ் பண்ணுறாங்க. இப்போ ஏழு வருஷம் அப்டேட்ஸ்லேருந்து எல்லாமே இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் Samsung push பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு, கடுப்பாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அதனால உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோவை பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.